இப்படி ரதசப்தமி தினத்தை பொன்னமராவதி புதுக்கோட்டை அருகில் உள்ள தேனிமலையிலே கொண்டாடுவது மிக மிக சிறப்பானதாகும். அதாவது அருணோதய நேரத்திலே, சூரிய பகவான் உதயமாகும் நேரத்திலே இங்கு தேனிமலையிலே கிரிவலம் வந்து ஸ்ரீ முருகப்பெருமானை தரிசித்து மலை பாறைகளிலே அமர்ந்து குறித்த சில சூரிய மந்திர துதிகளை ஓதி கண்ணை மூடி தியானித்தது அபரிமிதமான யோக சக்திகளை பெற்றுத்தரும். ஏன்னாக்க சூரியனுக்கு சாரதியாக ஏழு குதிரைகள் எனப்படுகின்ற இன்னிசை ஸ்வரங்களை ஏழு வாரங்களை நியதி செய்கின்ற அருணனே இங்கு பாறைகளிலே இன்றும் சூட்சமமாக அமர்ந்து தியானம் புரிகின்றார் இந்த இடத்திலே. ஆகையினால தேனிமலையின் மகிமையை சொல்லியும் ஆளாது. தேனிமலையிலே எத்தனையோ சுனை தீர்த்தங்கள் இருந்தாலும் நம் கண்ணுக்கு தெரிகின்ற அளவிலே மூன்று முக்கியமான சுனைகள் உண்டு. இவற்றை சரவண பொய்கை, சத்திய தீர்த்தம், ஸ்கந்த தீர்த்தம் என்றும் எத்தனையோ பெயர்களிலே அழைச்சாலும் படியில் ஏறுகின்ற போது, மலை மேலே படியில் ஏறுகின்ற போது படியின் முதலிலே இடதுபுறம் இருக்கின்ற தீர்த்தம் அருண தீர்த்தம் என்றும், அதற்கு மேல் வலப்புறம் அமைந்துள்ள தீர்த்தம் சரவண தீர்த்தம் என்றும், அதற்கு மேல் கோயில் அபிஷேகத்திற்காக பயன்படுத்துகின்ற தீர்த்தம் பாஸ்கர தீர்த்தம் என்றும் சித்தர்களால் குறிப்பிடப்படுகின்றன. இதில் மக்களுடைய நீராடுதலுக்கான பயன்படுகின்ற சரவண தீர்த்தத்திலிருந்து நீரை எடுத்து சூரியனுக்கு காயத்ரி அர்க்கியம் அளித்து அருண தீர்த்தத்திலே ரதசப்தமியை கொண்டாடுவது மிக மிக சிறப்புடையதாகும். மிகவும் ஆழமான சுனையாக இது இருப்பதால் மிக மிக கவனத்துடன் ஜாக்கிரதையாக இருப்பது முக்கியமானது. அவசரப்பட்டு உள்ளே இறங்கக்கூடாது. எவ்வித தீட்டுக்களும் அண்டவே கூடாது. மனம் புனிதத்தன்மையும் உடல் புனிதத்தையும் அளிக்கின்ற மிகவும் அற்புதமான தீர்த்தம் தேவலோக தீர்த்தமாக இது இருக்கின்றது. சுனை தீர்த்த நீரை வீணாக்குதலும் கூடவே கூடாது. இது நமது அகஸ்திய விஜயத்திலே ரெண்டாயிரத்தி ஒன்றிலே கொடுக்கப்பட்டதை மீண்டும் தருகின்றோம். பிரசண்ட மகரிஷி பிரார்த்தித்த தினம் இந்த ரதசப்தமி. ரதசப்தமி திருநாள் இது எப்படி ஞாயிறு என்கின்ற ஒரு இடம், அங்கே சிவாலயம் சென்னைக்கு அருகிலே திரு அண்ணாமலையுடன் ஆன்மீக பிணைப்பு கொண்டது. பிரசண்ட மகரிஷி என்னும் தவச்சீலர் எவராலும் அண்ட இயலா கோடான கோடி சூரியர்களை அதற்கு ஈடாக நிகர்த்த ஹரிமகா சூரிய கோணத்தை, அந்த கோலத்தை தாங்கும் அதி அற்புத சக்தியை பெற வேண்டிய பல கோடி யுகங்கள் தவம் பூண்டார். இப்படி சூரிய நாராயண பிரபு அவர் முன் தோன்றி, மகரிஷியே, தாங்கள் வேண்டுகின்ற தவசக்தியை அடியேனால் அளிக்க இயலாது. இதனை தரவல்லவர் சகல கோடி அண்டங்களையும் தம்முள்ளே அடக்கி நிற்கும் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரமூர்த்தி ஆவார். ஆகவே திரு அண்ணாமலையை கிரிவலம் வந்து தாங்கள் வேண்டியதை பெற யாம் துணை புரிகின்றோம் என்று அருளினார். இன்றைக்கும் சூரியனின் திரு அண்ணாமலையிலே குறுக்கே அந்த சூரியனானவன் திருவண்ணாமலையில் குறுக்கே செல்லாமல் அதனை சுற்றி வலம் வந்து மேற்கிலே மறைகின்ற அற்புதத்தை நாம் பார்க்கலாம். இது எல்லோருக்கும் தெரியும். ஸ்ரீ பிரசண்ட மகரிஷி திரு அண்ணாமலையிலே ஒரு முறை கிரிவலம் வரவே பல யுகங்களாகன ஆகிவிட்டது. நாம் கிரிவலம் வருவது போல் இல்லை, ஒரு முறை கிரிவலம் வருவதற்கு பல யுகங்கள். கிரிவலத்தில் கிட்டுகின்ற அதாவது வியப்பதற்கு மேல் வியத்தக ஆன்மீக வித்தைகள், அந்த விந்தைகள், தெய்வமும் திருமூர்த்தி தரிசனங்கள், காண கிடைக்காத மூர்த்தங்கள், அற்புத சக்தி வாய்ந்த தீர்த்தங்கள், பெறுவதற்கரிய மூர்த்திகளின் விஸ்வரூப தரிசனங்கள், வேண்டும் வரம் தரும் ஆயிரக்கணக்கான கற்பக விருட்சங்கள், எங்கும் காண இயலாத காமதேனு, அன்னம், ஆதிசேஷன், கருடன் போன்றவற்றின் புனித ரூபங்கள், இவற்றை காண கோடிக்கண்களால் கூட முடியாது. இப்பேறு இப்படிப்பட்ட பேரின்பத்தில் திளைத்தவாறே கிரிவலம் வந்த பிரசண்ட மகரிஷி கோடி கோடி யுகங்களாக தவம் இருந்து பெற இயலாத ஆனந்தத்தை திருவண்ணாமலை கிரிவலம் தரவல்லது என்பதை அறியாமல் இருந்து விட்டேனே. கிரிவலம் தருகின்ற இறைநிலையை காணும் பொழுது என்னுடைய தவத்தின் நோக்கம் ஒரு சிறுகு கடுகடுவான் கடுக்காய், அதாவது ஒரு கடுகளவு விட கடுகா தோன்றுகிறதே, நான் என்ன செய்வது? அருணாச்சலேஸ்வரா எனக்கு நல்வழி காட்டுவாக அப்படின்னு பிரசண்ட மகரிஷி வேண்டினார். இப்படி அவர் பிரார்த்தித்த தினமே அதுதான் ரதசப்தமி நாளாகும். இப்படி அருணாச்சலேஸ்வரர் காட்சியளித்து ஸ்ரீ பிரச பிரசண்ட மகரிஷி தம் திருக்கரங்களில் எந்த மகரிஷியின் சரீரம் அற்புத ஜோதியாக கோடி கோடியாக சூரிய கோளங்களை அதற்கு ஒத்த நிகர்த்த பிரகாசத்துடன் ஜொலித்தது. இப்படி ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் அந்த அச்சுடரை விண்ணில் செலுத்திட அத்திரு ஜோதி திரு அண்ணாமலையை வலம் வந்து சென்னை அருகிலுள்ள ஞாயிறு கோயிலிலே சுயம்புலிங்கத்தின் ஜோதியாக தோன்றியது இன்றும் காண கிடைக்கின்றது அந்த இடம். அம்மகரிஷியின் தபோ பலன்கள் சுயம்புலிங்கத்திலிருந்து வெளிவந்து லிங்கத்திற்கு எதிரே ஸ்ரீ சூரிய பகவானாக உருக்கொண்டது. இங்கே கேட்ராக்ட், மாலைக்கண், அதனுடைய வியாதி, மாலைக்கண் நோய், குருட்டுத்தன்மை போன்ற கொடிய கண் நோய்களுக்கு நல்ல பரிகார ஸ்தலமாக இருக்கின்றார். கண்கண்ட தெய்வமாவார் இவர். ஆழ்ந்த நம்பிக்கையுடன் இவரை வணங்கி குருடர்கள், குருடர் பள்ளிகள், ஏழை கண் நோயாளிகள் போன்றோருக்கு உதவி செய்வது, ஏழைகளுக்கு இலவச கண் சிகிச்சை அளித்து மருந்துகள் மற்றும் கண்ணாடி அளித்தல் போன்ற நல்ல பணிகள் செய்வோருக்கு ஸ்ரீ பிரசண்ட மகரிஷி மனமுவந்து அருள் புரிவார். திருவண்ணாமலையை கிரிவலம் வந்து மேற்கண்ட தான தர்மங்களுடன் ஞாயிறு சிவமூர்த்தியை தரிசிப்போர்க்கு உன்னதமான பலன்கள் கிட்டும். மூலஸ்தானத்திற்கு எதிரே அமைந்துள்ள ஸ்ரீ சூரியமூர்த்திக்கு எண்ணெய் காப்பு இடுதல் விசேஷமானதா.
பலனாக வாத்தியார் குறிப்பிடுகின்றார். இக்கோயிலில் தீபங்கள் ஏற்றுதல், மின் விளக்கு வசதிகள் செய்வது போன்ற திருப்பணிகளை செய்கின்ற கண் மருத்துவர்கள் தங்கள் துறையிலே சிறப்பிடம் முதன்மையிடம் பெற்று வாழ்வார்கள். இதை பற்றி நமது அகஸ்திய விஜயத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலாவது வருடத்திலே மார்ச் மாதத்திலே கொடுத்திருக்கின்றோம். ரதசப்தமி தந்த பத்ம அருள் தரிசனம், இதை பற்றி பார்ப்போம். இதில் ஒரு ரதசப்தமி திருநாள். இதை பற்றி ஒரு முறை ரதசப்தமி தினமானது விடியற்காலையிலே சிறுவனை நமது வாத்தியாரை அங்காலய அங்காள பரமேஸ்வரர் ஆலயத்திற்கு வரச் செய்த பெரியவர் அவனை இழுத்து கொண்டே வேக வேகமாக நடந்தார். எங்கே போகின்றார், என்ன செய்கின்றார் கேட்க முடியல. வழக்கம் போல் சிறுவனுக்கு ஒன்றும் தெரியலை. தை மாத விடியற்காலை இருட்டு சூரிய உதய நேரம் சற்று தள்ளித்தானே வரும். எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன் நிகழ்ந்த சம்பவத்தை இங்கே சிறுவன் சொல்ல நாம் கேட்போம். அவர்தான் வெங்கட்ராம சித்தர். நன்றாக உற்று பார்த்தான். ஏற்கனவே நான் வந்த கோயில் போலிருக்கேன். அந்த காலத்திலே அந்த கோயிலுக்கு எதிரிலே குளம் நன்றாக இருந்தது. தற்போது அது ஏனோ தானோ என்று ஆகிவிட்டது. பெரியவர் குளக்கரைக்கு சென்றார். நீரில் ஏதோ சலசலப்பு சத்தம் கேட்கிறதோ. சிறுவன் உத்து பார்த்தான். பெரியவர் சிறுவனை குளக்கரைக்கு அழைத்து செல்ல செல்லவில்லை. ஏனோ தெரியவில்லை. யாரோ தீர்த்தக்கரையில் அமர்ந்து ஏதோ ஜலபூஜையோ தர்ப்பணமோ செய்வது போல இருந்தது. தர்பை வாசனை வந்தது. யாரோ ஒருவர் அங்கிருந்து வேக வேகமாக கோயிலுக்குள்ளே நுழைந்தார். சிறுவன் திரும்பி பார்ப்பதற்குள் பெரியவரே அங்கு வந்து சிறுவனை தரதரன்னு இழுத்து கொண்டு கோயிலுக்குள் சென்றார். அது திருவானை கோயில் போல சாளர கோவில். அதாவது மூலவரின் எதிரே சாளரமாகிய பலகணி இருக்கும். பலகணி துவார ஓட்டைகளின் வழியே சுவாமியை பார்ப்பது மிக சிறப்பானதாகும் என்று இங்கே சிறுவன் உணர்ந்திருக்கின்றான். இத்தகைய சாளர கோயில் மூர்த்திகளுக்கு நேத்திர பாசுர சக்தி மிக மிக அதிகம். ஆகையினால முதலில் சாளரம் வழியே சுவாமியை தரிசித்துட்டு பிறகு பக்க வழியாக உள்ளே செல்வார்கள். யாரோ ஒரு பெரியவர் உள்ளே சென்றவர் சொன்னமே, யார் போனார்? பெரியவர் சாளரத்தின் கண்களை வைத்து கொண்டு உள்ளே பார்க்க செய்தார். சிறுவனுக்கு எதையோ காட்டினார். விடியும் போதற்கு முந்திய ஜாமம். அது சற்றே இருட்டாக இருந்ததனால உள்ளே இருப்பவரை அரையும் குறையுமாக சிறுவன் பார்த்தான். மூலஸ்தானத்திலே விளக்கு, அந்த விளக்கை ஏற்றி அவர் விரைவாக வெளியே வந்து கோயிலை வலம் வரத் தொடங்கிடவே பெரியவரின் பின்னால் சிறுவனும் ஓட்டமாக விரைந்தான். ஆனால் பெரியவர் முன் சென்றமையா வாத்தியார் பெரிய வாத்தியார் முன்னாடி சென்றமையால் யார் வந்தது என்பதை காண முடியாதபடி மட்டும் பட்டும் படாமலே அவர் உருவம் தெரிந்தது. வன்னி மரத்தை அவர் சுற்றிய போதுதான் ஏதோ அரைகுறையாக சிறுவனால் அவரை பார்க்க முடிந்தது. பெரியவருடன் சிறுவன் வன்னியை வலம் வந்து முடிப்பதற்குள் அவர் கோயிலில் வாசலுக்கே வந்துவிட்டார். பெரியவர் மிக விரைவாக வந்ததும் சிறுவன் பின்னால் ஓடோடி வந்தாலும் கூட முன்னே சென்றவர் கொடிமரத்தின் கீழ் இறைவனை வணங்கி செல்வதையே அரைகுறையாக பொழுது புலர்ந்ததும் புலராமே அப்படி விடிஞ்சு விடியாமல் அந்த நிலையை சிறுவனால் காண முடிஞ்சது. இப்படி சற்றே சூரியனின் புண்ணிய கதிர்கள் வந்திடவே அப்போதுதான் சிறுவன் கவனித்தான். ஆம், அதுதான் வியாசர்பாடி ரவீஸ்வரர் ஆலயமாகும். சூரிய பகவான் தரிசித்த அற்புதமான ஸ்தலம். சென்னை அருகிலே மிக மிக சக்தி வாய்ந்த ரவீஸ்வரர் ஆலயம் வியாசர்பாடி. இங்கே நேரடியாக சூரிய பகவானையும் வாலகல்ய மகரிஷியும் எல்லோரும் தரிசிக்கலாம். இங்கு ரவீஸ்வரர் லிங்கத்தின் திருமேனியிலே பல கோடி கோடான கோடி சூரிய பிரகாச அக்னியை தம்முள் சூக்ஷ்மமாக தாங்கியுள்ளார். இவரை வழிபட்டுத்தான் வியாசமாமுனி நான்கு வேதங்களையும் பகுத்து இதிகாசங்களையும் நமக்கு படைத்தார். தினந்தோறும் வியாச பகவான் வந்து செல்கின்ற அற்புதமான திருக்கோயிலே சென்னர் வியா சென்னை வியாசர்பாடி ஸ்ரீ ரவீஸ்வரர் ஆலயம் என்பதை எல்லோரும் புரிஞ்சுக்கோங்க. அதிலும் சூரிய பகவானுக்கு உரித்தான ரதசப்தமி தினத்திலே பிரம்ம முகூர்த்தத்திலே ஏதேனும் ஒரு உருவிலே ஸ்ரீ ரவீஸ்வரரை வழிபடும் வியாச பகவானின் அருள் தரும் தரிசனம் பாக்கியம் உள்ளவருக்கு கண்டிப்பாக கிட்டும். குருவருள் இருந்தால் கண்டிப்பாக மாற்றமே இல்லாமல் கிட்டும். சத்குருவை சரணடைந்தால் அவரால் அளிக்க முடியாத செல்வம் ஏதாவது உண்டா? கிடையாது. இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது நமது புனிதமான அகஸ்திய விஜயத்திலே மார்ச் மாதத்திலேயே எழுதப்பட்டதை பார்ப்போம். மகரிஷிகளின் தரிசனம். திருவண்ணாமலை கிரிவலத்திலே பல்வேறு விசேஷ தினங்களிலே உருவமாகவோ அருவமாகவோ மகரிஷியின் தரிசனம் தந்து அருள்பாலிக்கின்றார்கள். பீஷ்மாஷ்டமி, ரதசப்தமி ஸ்ரீ பீஷ்மர், வியாச பௌர்ணமி ஸ்ரீ வியாசர், சித்ரா பௌர்ணமி ஸ்ரீ இந்திரன், ஸ்ரீ குபேரன், ஸ்ரீ நாகப்பஞ்சமி நாகதேவதைகள், ஆவணிய வட்டம் அறுபத்தி நாலு பிரவர மகரிஷிகள், பிருகு, பரத்வாஜர், அத்ரி முதலிய பல மகரிஷிகள். இத்தகைய விசேஷ தினங்களிலே அந்தந்த மகரிஷிகள் தியானத்துடன் தக்க தான தர்மங்களை செய்தவாறே கிரிவலம் வந்து அந்தந்த மகரிஷிகள் தரிசனத்தை உருவமாகவோ அருவமாகவோ கிரிவல பாதையிலே பெறலாம். இப்படி நம்பிக்கை உள்ளோருக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி கிட்டும். ரதசப்தமி பூஜையை பற்றி விரிவாக எப்படி என்று பார்ப்போம். அதை பிடிஎஃப் ஆக உங்களுக்கு அனுப்பி வைக்கின்றோம். இப்படி ரதசப்தமி என்று அதிகாலை சூரிய உதயத்தை நேரத்திற்கு சற்று முன்பு தலையிலே இயற்கை இலைகளை வேறு பல சூரிய சக்தி திரவியங்களுடன் வைத்து வழிபடுவதால் அதனுடைய விளக்கங்கள் தேனிமலை புத்தகத்தில் பார்க்கலாம். பீஷ்மன பீஷ்மருடைய தர்ப்பண நாள் வழிபாடு வாத்தியாருடைய அருளிலிருந்து பார்ப்போம். தேன் துளியாக பீஷ்மாஷ்டமி என்பது பீஷ்ம துவாதசி வரையிலான ஐந்து நாள் விரத பூஜைகளிலே ஒன்று. இப்படி பீஷ்மர் அம்பு படுக்கையிலே கிடந்தபோது குறித்த எட்டு நாட்களிலே அவர் ஸ்ரீ கிருஷ்ண தியானத்திலேயே இருந்தார். அப்படி அவருடைய மனம், உடல், உள்ளம் மூன்றுமே எந்த எட்டு இந்த எட்டு நாட்களிலும் ஸ்ரீ கிருஷ்ண விஜயத்தை பற்றியே இருந்ததால் ரதசப்தமி, பீஷ்மாஷ்டமி, பீஷ்ம துவாதசி, மத்வ நவமி, மத்வாச்சாரியெல்லாம் கொண்டாது மத்வ நவமி. இப்படிவாறாக பீஷ்மர் பெயரை ஒட்டியே சில வகை திதிகளும் இதில் அமைந்துவிட்டது. இந்த ஐந்து தினங்களிலுமே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கும் முன் பீஷ்மருக்கு அர்க்கியம் அளித்தல் அற்புதமான சிறப்பையும் பலன்களை கோடி கோடியாக கொட்டி தரும். ஒரு நாளுக்கு ஒரு இலையாக ஐந்து விதமான தலங்களிலே, அதாவது இலைகளின் மேல் தர்ப்பை சட்டங்களை அமைத்து இதற்கு முன் பலாப்பழங்களை வைத்து அவற்றின் சாட்சியாக தர்ப்பணம் அளிப்பது நல்ல பலனை தரும். வாழை இலை, மந்தார இலை, பலா இலைகளால் தைக்கப்பட்ட இலை, பூவரசு இலை, தென்னை தாமரை இலை போன்ற ஐந்து வகை இலைகளின் மேல் தர்ப்பை சட்டம் வைத்து தர்ப்பணம் அளிப்பது நல்ல பலன்களை உடனே தரும். நடக்காத காரியம் நடக்கும். ஏதோ ஒரு காரியத்திலே பல நாட்களாக மாதங்களாக முயற்சி செய்து படாத பாடுபட்டு கொண்டிருக்கோம், நல்ல முடிவை தருகின்ற ரதசப்தமி நாளிலே இப்படி தர்ப்பை சட்டம் அமைத்து அந்த இடங்களிலே, ஆலயங்களிலே, வீடுகளிலே, தொழிற்சாலையிலே, பூமியிலே, விளைநிலங்களிலே நீங்கள் செய்தால் வெற்றி அன்னைக்கே கிடைக்கும். இப்படி பீஷ்மாச்சாரியார் தான் பிரம்மச்சாரிய நிலைகளிலே சிறந்து துளங்குவதற்காக தினமும் ஒரு ஒரு வேளையேனும் பூவரசு இலைகளை தாமே தன் கைப்பட தைத்து அதில் உணவு உண்ணுவார். தாமே உணவை எடுத்து போட்டுக்கொண்டு அவர் உண்பதில் இல்லை, பிறர் பரிமாறினால்தான் உணவை ஏற்பார். இத்தகைய உத்தம பிரம்மச்சாரிய நியதிகளும் அதனுடைய அந்த அப்படிப்பட்ட நியதிகளுடன் துளங்கிய பீஷ்மாச்சாரியாருக்கு இன்று முதல் ஐந்து நாளுக்கு தொடர்ந்து தர்ப்பண அர்க்கியம் அளித்து வாழ்நாளில் நித்திய தர்ப்பண முறையையும் கடைபிடித்து வர பிள்ளைகளும் பெண்களும் கற்பு நெறிகளுடன் உத்தம ஒழுக்க நிலைகளுடன் வாழ்ந்து சிறப்பான வகையிலே திருமண வாழ்வை அடைவதற்கு மிகவும் துணை புரியும் இந்த ரத சப்தமி. இதை எல்லோரும் கொள்ளும் கொண்டாடுங்கள். தர்ப்பண நாள் வழிபாட்டை தொடர்ந்து பார்ப்போம். எதுவும் என்னுடையதில்லை, அனைத்தும் உடையதே. அருளாளர் நாச்சரா.